காந்தியடிகள் இந்தியாவிற்கு விடுதலை பெற்று தருவதற்கு சத்தியாகிரக போராட்டம்தான் சரியான ஆயுதம் என்று நாகப்ப படையாச்சியாரின் தியாகம்தான் உணர்த்தியது. மறைக்கப்பட்ட முதல் சுதந்திர போராட்ட வீரரான நாகப்ப படையாச்சியின் வரலாற்றை பள்ளி பாடப்புத்தகத்தில் சேர்க்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற தியாகி நாகப்படையாச்சியாரின் நூற்று பதினைந்தாவது நினைவு தின கூட்டத்தில் நலவாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த நாகப்ப படையாச்சி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்று உயிர் தியாகம் செய்தவர். அவரின் நூற்று பதினைந்தாம் ஆண்டு நினைவு தினம் மயிலாடுதுறையில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு நினைவு அஞ்சலி கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நலவாரிய தலைவர் பொன்குமார் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்திய விடுதலை போராட்டத்தில் காந்தியடிகள் மேற்கொண்ட சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஊக்கமளித்தவர் மயிலாடுதுறை தியாகி நாகப்ப படையாச்சியார் ஆவார். காந்தியடிகள் சத்தியாகிரக போராட்டத்தை சோதனை முறையில் வடிவமைத்த இடம் தென்னாப்பிரிக்கா. அந்த போராட்டத்தில் முதல் களப்பணியான நாகப்ப படையாச்சியார் போன்ற இளைஞர்கள் இல்லை என்றால் சத்தியாகிரக போராட்டம் வெற்றி பெற்று இருக்காது என்று காந்தியடிகள் கூறியுள்ளார். நாகப்ப படையாச்சியாரின் தியாகம்தான் காந்தியடிகள் இந்தியாவிற்கு விடுதலை பெற்று தருவதற்கு சத்தியாகிரக போராட்டம்தான் சரியான ஆயுதம் என்று உறுதியாக நம்பியதால் இந்தியாவில் சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தி விடுதலை பெற்று தந்தார். இதில் முதல் களபலியானவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாகப்ப படையாச்சி ஆவார். ஓராண்டு கழித்து நாராயணசாமி இளைஞர் இறந்தார். அதன் பிறகு ஐந்து ஆண்டு கழித்துதான் தில்லையாடி வள்ளியம்மை இறந்தார். தில்லையாடி வள்ளியம்மை பெயரில் பல்வேறு நினைவு சின்னங்களை அரசு கொடுத்துள்ளது. ஆனால் முதலில் பலியான நாகப்ப படையாச்சியார் தியாக வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது. அவரது வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் தியாகி நாகப்ப படையாச்சி வரலாற்றை பள்ளி பாடப்புத்தகத்தில் சேர்க்க வேண்டும். மயிலாடுதுறையில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும். மயிலாடுதுறையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு நாகப்ப படையாச்சி பெயர் சூட்ட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளோம். அதனை நிறைவேற்ற வலியுறுத்துவேன். சுதந்திர போராட்ட தியாகிகளை எல்லோரும் போற்ற வேண்டும். அரசு முன்முயற்சி எடுக்காத காரணத்தால் நாங்கள் எடுத்திருக்கிறோம். எந்தவித அரசியல் உள்நோக்கம் இல்லை.
பேரணி நடத்துவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு அனுமதி கேட்டு விண்ணப்பித்தோம். ஆனால் நேற்று இரவு காவல்துறை பேரணிக்கு அனுமதி மறுத்துள்ளது. இதனை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தால் வேறு முடிவு எடுத்திருப்போம். வாரிய தலைவராக இருப்பதால் அரசுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து அமைதியாக நடந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி தொடர்பாக யார் மீதும் எந்தவித வழக்கும் போடக்கூடாது என்று காவல்துறையினரை கேட்டுக் கொள்கிறேன். இனி ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்றார். நாகப்ப படையாச்சி தேச தலைவர். அவரை யாரும் போற்றாததால் நாங்கள் செய்கிறோம். இதற்கு முட்டுக்கட்டை போடும் அற்ப அரசியலை ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்னியர் பொது சொத்தின் நலவாரிய கட்டுப்பாட்டின் கீழ் சென்றுள்ளதால் அரசு பார்வையில் இருக்கும். ஆவணங்கள் இருந்தால் உரிமை கோரலாம் என்றார். இதில் மாவீரன் வன்னியர் சங்க தலைவர் வி ஜி கே மணி உள்ளிட்ட பல்வேறு சத்திரியர் பேரவையைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
நாகப்பனுக்கு அவருடைய வரலாறும் தியாகமும் மதிக்கப்படாதது மிகுந்த வருத்தத்திற்குரியது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். ஆகவே அவருடைய தியாகத்தையும் அவருடைய போராட்ட குணத்தையும் மதித்து அவருடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் பள்ளி பாடப்புத்தகத்தில் நாகப்ப படையாச்சியுடைய வரலாறு பாடமாக இடம்பெற வேண்டும் என்கிற கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு மயிலாடுதுறையில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை அரசுக்கு வச்சிருக்கிறோம்.